Hi students, NIOS students, senior secondary +2 ஸ்டூடெண்ட்டுக்கு தமிழ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஸ்டூடெண்ட், திருக்குறள், அதாவது திருக்குறள்ன்றது அற இலக்கிய வகையை சார்ந்தது. அற இலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மனிதனும் நல்ல பண்புகளோடு வாழ வேண்டும். நல்ல பண்புகளோடு வாழ்பவர்கள் இன்பத்தை அடைவர், தீய பண்புகளோடு வாழ்பவர் துன்பம் அடைவர். ஆக இப்போ நம்ம இலக்கியங்கள் எல்லாம் நல்ல மனிதராக வாழ வேண்டும். அதாவது நல்ல மனிதர் என்று பெயர் எடுப்பதற்கு வெகு காலம் நீடிக்கும். அதே இது கெட்ட மனிதர், தீய மனிதர் என்பது ஒரு நொடியில் அந்த பெயரை நாம் வாங்கிவிடலாம். ஆதலால் தீய வழியிலிருந்து நாம் விலகி நல்ல வழியில் நடக்க வேண்டும் என்று கூறி சில இலக்கியங்கள் நல்ல வழியை தீய வழியில் செல்ல விடாமல் தடுக்கின்றது. இதை தான் அற இலக்கியம் என்று சொல்கிறோம். இதுக்கு இன்னொரு பேர் நீதி இலக்கியங்கள். சரி, இங்கே அற இலக்கியம் அப்படின்னு சொல்லி எதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, திருக்குறள், நாலடியார், ஆச்சார கோவை. அதில் திருக்குறள் என்பதில் உங்களுக்கு பாடப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த இது அதிகாரம் எதுன்னு சொன்னால், காலம் அறிதல், இடன் அறிதல், வழி அறிதல். அடுத்தது வந்து திருக்குறளை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், திருவள்ளுவர் ஆசிரியர் குறிப்பும் சொல்கிறேன். ஏன்னா இது ரெண்டுமே தன்மதிப்பீட்டு வினாக்களில் உங்களுக்கு வருது. திருக்குறள், அதாவது திரு ப்ளஸ் குறள். திரு என்பது மரியாதைக்குரிய ஒரு அடைமொழியாக நம்முடைய தமிழ் மொழியில் சேர்க்கப்பட்டு வருகிறது. ஊரின் பெயர்கள் கூட திரு என்ற அடைமொழி சேர்த்து வரும். திருநெல்வேலி, திருவான்மியூர், திருமுல்லை வாயில், திருத்தணி, திருப்பதி. அந்த திரு அப்படின்னா அது மரியாதைக்குரிய பொருள். உங்களுக்கு புரியறதுக்காக நான் இதை சொன்னேன். அடுத்தது அற இலக்கியங்களில் மிக முக்கியமானது திருக்குறள். 18 கீழ்கணக்கு நூல்களில் மிக முக்கியமானது. உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. இதை அதிகமான மொழியில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். 133 அதிகாரங்கள் உள்ளன. ஒரு அதிகாரத்துக்கு 10 குறட்பாக்கள், மொத்தம் 1330 குறள்கள் உள்ளன. இது 13 இயல்களாக பிரிக்கப்பட்டு உள்ளது. இதில் 3 பால்கள், முப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பிரிவுகளை உடையது. அதுக்கடுத்து திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவர், இவரது பெற்றோர் ஆதிபகவன். இவரை நிறைய சிறப்பு பெயர்களால் அழைப்பர். அதெல்லாம் என்னென்ன பெயர்கள் அப்படின்றது தன்மதிப்பீட்டு வினாக்களுக்கு வருது, நான் சொல்கிறேன். ஓகே, தன்மதிப்பீட்டு வினாக்கள் 1. இதில் முப்பால் எவை அப்படின்னு கேட்டிருக்கு. அதை அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இதுதான் ஆன்சர். ரெண்டாவது கொஷின், திருக்குறளின் வேறு பெயர்களுள் இரண்டினை குறிப்பிடுக. ஒரு 4 பேர் சொல்கிறேன். முப்பால் பொய்யாமொழி, தமிழ்மறை, பொதுமறை, தெய்வ நூல், உத்தரவேதம். இதில் ஏதாவது 2 எழுதிக்கோங்க. அடுத்து திருவள்ளுவரின் வேறு பெயர்களில் மூன்றினை குறிப்பிடுக. தெய்வ புலவர், சென்னா புலவர், பெருநாவலர், முதற்பாவலர், நான்முகனார், மாதனுபங்கி நாயனார், தேவர். இது எல்லாமே திருவள்ளுவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். சரி, காலம் அறிதல், இடன் அறிதல், வழி அறிதல், இதை மூன்றை பற்றி தான் இதில் சொல்லியிருக்கு. இதில் காலம் அறிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் அதற்கு உரிய காலத்தை அறிந்து செய்தால் அச்செயலில் வெற்றி பெறலாம். இப்போ அதாவது ஒரு சொல்லுவாங்க, கொட்டும் மலைச்சாரல் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் வேளை மாவு விற்க போனேன்னு சொல்லுவாங்க. ஒரு திரை இசை பாடல் இருக்குது. அதாவது கடுமையான மழை பெய்யும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம வந்து வெளியில் போய் உப்பு விற்க போனால் உப்பு வந்து மழையில் கரைஞ்சி போயிடும். இதே மாவு விற்க போகிறேன்னு சொல்லிட்டு காற்றடிக்கிற காலத்தில் மாவு வியாபாரம் பண்ணாங்கன்னா மாவு காற்றுல பறந்து போயிடும். அதனால் இடம், அதை காலம் அறிந்து ஒரு தொழிலை செய்ய வேண்டும். அதை தான் இந்த பாடலுடைய ஒரு கருத்தாக குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த அதிகாரத்தில். அடுத்தது வந்து திருக்குறளை அது எப்படி அவர் இந்த காலம் அறிதலை பற்றி ஒரு குறளை சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அதாவது பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. அதாவது பகல் நேரத்தில் ஆந்தைக்கு கண்ணு தெரியாது, இரவில் தான் நன்றாக தெரியும். அதே மாதிரி காகத்திற்கு இரவில் கண்ணு தெரியாது, பகல நன்றாக கண்ணு தெரியும். ஆனால் காகத்தை விட ஆந்தை வந்து வலிமையானது. இந்த வலிமையான ஆந்தையை காகம் வெல்ல வேண்டும் எனில் அது என்ன செய்ய வேண்டும் என்றால், பகலிலே கண் தெரியாத அந்த ஆந்தையுடன் போய் சண்டையிட்டு வெற்றி பெறலாம். அதான் காலம் அறிதல். அந்த காலத்தை அறிந்து பகைவனை வீழ்த்த வேண்டும். அதுதான் வேந்தற்கு அழகு அப்படின்னு சொல்லி இந்த குறளில் அவர் காலமறிந்து செயல்படுவதை பற்றி சொல்லியிருக்கிறார் திருவள்ளுவர். அதற்கு அடுத்தது, காலம் அறிந்து செயல்பட்டால் ஒருவனின் செல்வம் அவரை விட்டு நீங்காது அப்படின்றது. ஸோ ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு ஏற்ற கருவிகள் இருந்தால் மட்டும் போதாது, தகுந்த காலத்தில் ஒரு செயலை செய்தால் செய்ய முடியாத அரிய செயல் என்று எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஞாலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுவார். அதாவது உலகமே எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் கூட தகுந்த காலம் அறிந்து செயல்பட்டால் அந்த உலகமே உங்கள் கைக்குள் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது காலம் அறிந்து செயல்பட வேண்டும். அது நேரம், அந்த பர்டிகுலர் டைம் கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னா நீ என்ன நினைச்சாலும் அதை வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து இடம் அறிதல், இடம் அறிந்து செயல்பட வேண்டும். அதுக்கு அழகாக நல்ல ஒரு குறள் சொல்கிறாரு பாருங்க. நெடும் புனலில் வெல்லும் முதலை அடும்புனலில் நீங்கின் அதனை பிற. அதாவது புனல் என்றால் நீர். அதாவது நீருக்குள்ள முதலை இருக்கும்போது அதுக்கு சக்தி ஜாஸ்தி, ரொம்ப அதிகம். அது வந்து நீரை விட்டு வெளியில் வந்துட்டா அது சாதாரண ஒரு விலங்கு கூட அதை வீழ்த்தி விட முடியும். அப்போ இடம் அறிதல், அந்த இடத்துல அதனோட இடத்துல நீ போன அப்படின்னா அது உன்னை வீழ்த்திடும். அது உன் இடத்துக்கு வந்துச்சுன்னா நீ அதை வீழ்த்திடலாம். அதுதான் இந்த இதில் குறளை ரொம்ப நல்லா சொல்லியிருக்கிறாரு. ஒரு செயலை செய்வதற்கு ஏற்ற இடத்தை தேர்வு செய்யாமல் அச்செயலை தொடங்கவே கூடாது அப்படின்றாரு. அடுத்தது வலி அறிதல். வலி அறிதல் என்றால் வலிமை அறிதல். அதாவது ஒரு செயல் வெற்றி பெறுவதற்கு காலம் அறிந்து செயல்பட வேண்டும், தகுந்த இடம் அறிந்து செயல்பட வேண்டும். அதுபோல ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் வலிமை தெரிந்திருக்க வேண்டும். அறிந்து கொள்வது இன்றியமையாத முக்கிய ஆகும். வலி அப்படின்னு சொன்னால் அது மூன்று வகைப்படும். அதாவது வினை வலி, தன் வலி, மாற்றான் வலி, துணை வலி. அதாவது வினைனா செய்யக்கூடிய செயலின் வலிமை, அதுக்கு அடுத்தது வந்து தன் வலிமை, தன்னோட வலிமை, அடுத்தது மாற்றானோட வலிமை.
அடுத்தது துணை வலிமை. தன்னோட துணையாக யார் போரிட வர்றாங்களோ அந்த வேந்தன் வந்து அந்த துணையோட வலிமையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். மாற்றானா பகைவன். அடுத்தது யார் எதிர்த்து போரிடுறாங்களோ அவங்களுடைய வலிமையும் தெரிந்து கொண்டு அந்த செயலை செய்து முடித்தால் வெற்றி பெறலாம். தன்மதிப்பீட்டு வினாக்கள் நம்ம பார்க்கலாம். தன்மதிப்பீட்டு வினாக்களில் வந்து முதல்ல வந்து நான் சொல்லிட்டேன். அடுத்த தன்மதிப்பீட்டு வினாக்களில் வந்து ஒரு செயலில் வெற்றி அடைய என்ன செய்ய வேண்டும், அதான் கொஸ்டின். காலம் அறிந்து செயல்பட வேண்டும். அதற்கு அடுத்த கொஸ்டின், கூகை பொருள் கூறுக. கூகை என்றால் ஆந்தை என்னும் பொருள். ஞாலம் கருதினும் கைகூடும் எப்போது? ஞாலம்னா உலகம், உலகமே வேணும் அப்படின்னு நினச்சா கைகூடும் எப்பொழுது? எப்பொழுது கைகூடும் அப்படின்னா காலம் அறிந்து செயல்படும் பொழுது. அதற்கடுத்து மூன்றாவது தன்மதிப்பீட்டு வினாக்களுடைய ஆன்சர், நெடும்புணல் அடும்புணல் பொருள் தருக. நெடும்புணல்னா ஆழமான நீர்நிலை, அதில் தான் முதலை இருக்கும். அடும்புணல்னா நீர்நிலையை விட்டு நீங்குதல், அதாவது வெளியில் வருது. அதற்கு அடுத்தது ஒரு செயலை தொடங்கும் முன் எதனை ஆராய வேண்டும்? இடம் அறிந்து செயல்பட வேண்டும். அதற்கு அடுத்து மூன்றாவது வினா, பாம்பு கேட்டது என்ன? இது வந்து உங்களுக்கு இதுலேயே இல்லை, புக்லேயே இல்லை. அதாவது இது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு திரைப்பாடல் வரும், எனது பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா அப்படின்னு. அப்போ கருடன் என்ன சொன்னது? நீ இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌரியமே அப்படின்னு சொன்னது கருடன். அதாவது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், சிவன் கழுத்தில் இருக்கிறதுனால அவ்வளோ தைரியமாக பாம்பு கேட்குது. அதே பாம்பு கீழே இறங்கி வந்து கேட்டால் கருடன் என்ன பண்ணும், வந்து டப்புன்னு அடித்து எடுத்துகிட்டு போயிடும். அதனால் நம்மளுடைய இருக்கிற இடம் தெரிஞ்சு நாம் என்ன செய்யலாம், வலிமையாக போராடலாம். அடுத்தது நான்காவது மதிப்பீட்டு வினாக்களில் வலி வகைகளை கூறுக. வலி வகைகள் என்னென்ன வலிமை அப்படின்னு சொன்னால், வினை வலிமை, வினைனா செயல், தன் வலினா தன்னுடைய வலிமை, மாற்றான் வலி, துணை வலி, இந்த நான்கு தான் வலியின் வகைகள். அடுத்து வலி பொருள் தருக. வலி பொருள் என்ன பொருள் அப்படின்னா வலிமை. அடுத்து பீலி என்றால் என்ன? பீலி என்றால் மயில் தோகை. இது ரொம்ப வலிமைக்கு நல்ல ஒரு குறள் இது. பீலி வை சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அதாவது பீலி என்று சொல்லக்கூடிய மயில் தோகை மிகவும் லேசானது, அது மென்மையானதும் கூட. ஆனால் அந்த லேசான மென்மையான அந்த மயில் தொகைகளை கட்டுக்கட்டாக கட்டி ஒரு அளவுக்கு அதிகமான வண்டியில் ஏற்றும் போது அந்த வண்டியில் உள்ள அச்சு கூட முறிந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, முறிந்து போய்விடும் அப்படின்றாரு. அதனால் நம்ம யாரையுமே நமக்கு எதிரியாக இருக்கிறவனோ பகைவனையோ நம்ம வலிமையற்றவன் நினச்சி சாதாரண எடை போட்டுறக்கூடாது. வலிமையற்றவர்கள் எல்லாம் ஒன்று கூடினா வலிமையானவன் அங்கு தோற்று போவான். ஸோ அதுதான் வந்து வலிமைக்குரிய ஒரு நல்ல ஒரு குறள். ஸோ இந்த குறள் பற்றி தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு.
அடுத்தது பயிற்சி வினாக்கள். மனித வாழ்வை நெறிப்படுத்தும் இலக்கிய வகை எது? அதான் அற இலக்கியங்கள் மற்றும் நீதி இலக்கியங்கள். இதில் நான் 3 வகை இருக்குது. திருக்குறள், நாலடியார், ஆசாரக்கோவை, இதை மூணையும் எழுதிக்கணும் நீங்கள். அப்புறம் அறத்தை பற்றி சொல்கிறது. ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறானா இன்பம் அடைவான், தீய பழக்கம் இருந்தால் துன்பம் அடைவான். தீய பழக்கம் நம்மக்கிட்ட நொடி பொழுதில் வந்துடும். நல்ல பிள்ளையின் பேருக்கு ரொம்ப நாள் ஆகும். தீய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்காக தான் அற இலக்கியங்கள் நமக்கு எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது அப்படி சொல்லி எழுதணும். அடுத்து திருக்குறளின் வேறு பெயர்கள் யாவை? அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். வழிவகைகள் 4, அதை பற்றி எழுதலாம். தன்வழி, மாற்றான் வழி, துணை வழி, அப்புறம் வினைவழி. வினைவழி அப்படின்னு சொன்னால் அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இப்போ தேர்வு எழுதுற போகிறோம் அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய வலிமை. எவ்வளோ நேரம், எத்தனை பாடம், எவ்வகையான வினாக்கள், இவை எல்லாமே சேர்ந்தது தான் அதனுடைய செய்யக்கூடிய செயல். அதுக்கடுத்து தன் வலினா நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், எவ்வளோ மார்க் எடுக்கலாம், இத்தனை ஃபுல்லாக கான்ஃபிடென்ட் நம்ம போகிறோம், அது நம்மளுடைய வலிமை. மாற்றான் வலி அப்படின்னா சில பேர் தேர்வு எழுத போகும்போது அடுத்தவன் எப்படி எழுதிருக்கு, படிச்சிருக்கான், அவன் நல்லா எழுதுவானா, எழுதுனா கொஞ்சம் காய்ப்பானா, பார்த்து எழுதலாமான்னு அவனுடைய வலிமையை செக் பண்ணிட்டு போவான். அடுத்து துணை வலி. துணை வலி அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸு 2 பேர் படிச்சிருப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணி படிக்கும்போது அவனுடைய நாலேஜ் இவனுக்கு ஷேர் ஆகும், இவனுடைய நாலேஜ் ஷேர் ஆகும். ஸ்டூடெண்ட் லெவலில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருக்குறளை வந்து அரசன் பகைவன்ற லெவலில் அவர் சொல்லியிருக்கிறார். ஓகே, சரி. அடுத்தது வந்து நம்ம திருக்குறளை ஒட்டி தான் எழுதணும். உங்களுடைய எக்ஸாம்பிள் ஓனாக தேர்வு எழுதுறதுன்னு நான் சொன்னதை எழுத வேண்டாம். துணை வலினா ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது தனக்கு துணையாக நிற்பவர்களின் உதவி, அதாவது படையெடுத்தல், அதாவது ஒரு அரசன் பகை நாட்டின் மீது படையெடுக்க முற்பட்டால் தனக்கு பக்க பலமாக இருப்போர், அவங்க தான் துணை வலி. மாற்றான் வலினா ஒரு செயலை செய்ய முற்படும் போது அதற்கு எதிராக செயல்படுபவர்களின் வலிமை, அதாவது படையெடுத்தல், அதாவது ஒரு அரசன் பகை நாட்டின் மீது படையெடுக்க முற்பட்டால் பகைவரின் படை வலிமை, பொருள் வலிமை முதலியவை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு எழுதணும் நீங்கள். சரி, ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பயிற்சி வினாக்களில் ஊக்கம் மட்டும் இருந்தால் ஒரு செயலில் வெற்றி பெற முடியுமா? ஏன்? ஊக்கம்னா அதாவது உன்னால் முடியும், நீ செஞ்சிருவ, நீ இந்த மாதிரி போனால் அப்படி பண்ணுவ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு சில பேர் மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. அவனும் என்னால் முடியும், நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அது மட்டும் வந்து வெற்றி பெற முடியாது. அவன்கிட்ட அதுக்குரிய வலிமை, தனிப்பட்ட வலிமை ஒன்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து காலம் அறிதலின் தேவையை விளக்குக. அந்த காலம் அறிதல் பற்றி நான் ஃபஸ்ட்டு குறளில் சொன்னேன். மாவு வைக்க போகிறது, உப்பு வைக்க போகிறது, அப்புறம் காக்கைக்கு கூகை, பகல் வெல்லும் கூகையை காக்கைன்னு சொன்னாலும் ஆந்தை, அந்த காகம், அந்த கதையை கொஞ்சம் எழுதி, அப்புறம் காலம் இருந்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம், செல்வம் அவரை விட்டு நீங்காது அப்படின்னு அந்த இதெல்லாம் எழுதி சேர்த்து முடிக்கணும் இந்த வினாவிற்கு. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். அப்புறம் இதில் இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் 3 அணிகள் பயின்று வந்து உள்ளது. அணி அப்படின்னு சொன்னால் ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, பிரிது மொழிதல் அணி. ஓமை அணி அப்படின்னு சொன்னால் அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா மதி போன்ற முகம். மதி போன்றனா மதினா நிலவு, நிலவு போன்ற முகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி முகத்தை தான் வந்து அவங்க சொல்ல வராங்க. ஆனால் அந்த முகம் எப்படி இருக்குது? நிலவு மாதிரி இருக்குது, மதி போன்று இருக்குது. அப்போ அதை கம்பேர் பண்ணுற பொருள் அந்த நிலவு, மதி.
முகம், அதுதான் கம்பேர் பண்ண போகிறாங்க. அப்போ இதுதான் வந்து உவமேயம், இது உவமை. கம்பேர் பண்ணுற பொருள் பேர் உவமை சொல்லும். இந்த ரெண்டுக்கு இடையில போன்ற அப்படின்ற அந்த உறுப்பு வந்து வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி, அவ்வளோதான். இது அப்படியே மாற்றி எழுதுங்க. எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு மதிமுகம். மதிமுகம்னா சில பேர் வந்து அந்த செய்யுளில் வந்து மதிமுகம் அப்படின்னு ஆசிரியர் கொடுத்துருப்பார். மதிமுகம் அப்படின்னா மதி போன்ற முகம், அந்த போன்ற என்ற ஓம உறுப்பு மறைந்து வருவதால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கோங்க. அடுத்து பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணினா அதாவது இப்போ பாட்டு எழுதும்போது திருக்குறள் எழுதிய திருவள்ளுவரோ வேறு எந்த கவிஞரோ யாராவது வந்து தான் சொல்ல வந்த கருத்தை நேரில் சொல்ல மாட்டாங்க. அந்த காலத்துலலாம் சில விஷயங்களை வந்து நேரில் சொல்லாமல் மறைமுகமாக சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் பிரிது மொழிதல் அணி. பிரிது வேறொன்றை சொல்லி தான் சொல்ல வந்ததை புரிய வைக்கிறது. இதில் எந்த குறள் வருது அப்படின்னா பீலிவை சாக்காடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெயின் அப்படின்னு வருது இல்லையா. அந்த மயில் தொகை, மயில் தொகையை அளவுக்கு அதிகமாக ஏற்றினால் மண்டி நச்சு முறிந்து விடும் அப்படின்னு முடிச்சிட்டார் அவர். ஆனால் அதில் என்ன பொருள் இருக்குது? அதாவது அது போல பகைவன் வலிமையற்றவன் என்று விட்டுவிடக்கூடாது, வலிமையற்றவர்கள் பலர் ஒன்று சேர்ந்து வலிமையானவனை அழித்து விடுவர் அப்படின்னு சொல்லி அவர் புலவர் தான் சொல்ல வந்த கருத்தை ஒன்றை சொல்லி இன்னொன்று புரிய வைக்கிறார்ல, இதுக்கு பேர் தான் பிரிது மொழிதல் அணி. இதில் இலக்கணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூன்று அணியும் படிச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். இதில் வந்து அந்த குறளை பார்க்காம படிச்சுட்டு எழுதிக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு அதாவது மதிமுகம்னு சொல்கிற மாதிரி பால் நிலவு, புலி பாய்ச்சல். புலி பாய்ச்சல்னா புலி போன்று பாய்ந்து சண்டையிட்டான், போன்று அப்படின்றது மறைஞ்சு வருது, அதனால் அது எடுத்துக்காட்டு உவமை அணி. புலி போன்ற பாய்ச்சல் அப்படின்னு அப்படியே டைரெக்டாக அந்த போன்றன்றதை எழுதி எழுதுனீங்கன்னா அது உவமை அணி, அவ்வளோதான். சரி ஸ்டூடெண்ட்ஸ், திருக்குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நாலடியார் பார்க்கலாம். என்னால் என்ன முடிக்க முடியுமோ உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன். இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு எவ்வளோ புரிஞ்சுதோ அதை படிங்க, மீதி நீங்கள் தான் படிச்சுக்கணும். அக்டோபர் எக்ஸாமுக்கு ஃபுல்லாகவே முடிச்சிருவேன் நான் நினைக்கிறேன். அக்டோபர் 2025க்கு அப்புறம் வரவங்க எல்லாமே வந்து இந்த வகுப்பினால் ரொம்பவே பயன்பெறுவாங்கன்னு நம்புகிறேன். Okay students, bye.